செல்வத்தாலும் கல்வியாலும் அடைய வேண்டிய பயனை அடைய முடியவில்லை. எங்கேயோ திக்கற்ற ஒரு திசையிலே சென்று கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கின்ற தன்மையை பார்க்கின்றோம். அந்த வகையிலே போகின்ற போக்கு மிக கடுமையான சிக்கலான சூழ்நிலை உருவாக்குகிறது. ஆகையினாலே சட கசட மூட மட்டி என்று சொல்லி பவவினையிலே தனித்த தமியன் என்று இந்த தியானத்தை செய்ய முடியாதவர்களாக வாழ்கின்ற வாழ்க்கையுடையவர்கள் இப்படியெல்லாம் வாழ்கின்ற ஒரு தடுமாற்ற வாழ்க்கைக்குரியவர்கள் என்பதை நமக்கு நினைவுபடுத்துகின்றார் அருணகிரிநாதர். ஆகையினாலே இந்த தியான நெறி என்பது மனித சமுதாயத்தில் உயர்வுக்கும் நல்லுணர்விற்கும் காரணமாக இருக்கின்ற ஒன்று என்பதை மனதிலே கொண்டு செயல்பட வேண்டும். தியானம் என்று சொன்ன உடனே நமக்கு எங்கே செல்ல வேண்டும் என்றால் திருநாவுக்கரசருடைய அருமையான இந்த பொன்மொழிதான் நமக்குரியதாக இருக்க வேண்டும். ஒன்றி இருந்து நினைமென்கள் உந்தமக்கு ஊனமில்லை, கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காய் சென்று தொழுமென்கள். தியானத்தினுடைய நிலை என்னவென்று கேட்டால் தொழுகைக்குரியதாக நம்மை ஆக்கிக் கொள்ளுவது. அப்படி தொழுகைக்குரியவராக ஆக்கிக் கொள்ளுகின்ற வகையிலே நட்டம் பயின்று நம்மை அழைத்துக் கொண்டிருக்கிறார் அந்த ஆனந்த கூத்தன். எங்கேயோ அவன் முடங்கி இருக்கின்ற வாழ்க்கையை நிமிர்த்து வைப்பதற்காக தான் ஆடி காட்டுகிறான். அம்பலத்திலே ஆடுகிறான். அவன் ஆடுகின்றதன் மூலமாக நம்மையெல்லாம் அழைக்கின்றான். அப்படி ஆடுகின்ற ஆட்டத்தை கண்டு நாட்டம் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் வள்ளற்பெருமான் அருமையாக நமக்கு எடுத்துச் சொன்னார். அம்பலத்தில் ஆடுகின்றார் பாங்கிமாரே, அவர் ஆட்டங்கண்டு நாட்டங்கொண்டேன் பாங்கிமாரே என்று குறிப்பிட்டார். அதனாலே அப்படி அந்த ஆடலை கண்டு அதிலே என்னை ஈடுபடுத்திக் கொள்ளுகின்ற ஒரு சிறப்புக்குரியவனாக நான் வாழ வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய சமயம் நமக்கு மிக அருமையாக சொல்லுகிறது. இந்த சமய நெறியைத்தான் பின்னர் தண்டபாணி சுவாமிகள் சொல்லுகிற போது, தெய்வ குரு தியான நெறி சிறிதுமின்றி ஜெபமொன்றே செய்வது சிதடர் மார்க்கம் என்றார். ஜெபம் செய்வது என்பது ஒரு நிலை. இந்த ஜெபம் செய்வது என்பது நம்முடைய வாழ்க்கையிலேயும் அமைந்திருப்பது. ஆனால் சில சமயத்தவர்கள் சொல்வார்கள் ஜெப இரவுன்னு சொல்லி. அவன் ஜெபத்தை தவிர அவனுக்கு ஒன்றும் தெரியாது, தியானம் என்பதே தெரியாது. அப்படி தியானமோ யோகமோ தெரியாதவனாக வாழ்கிற ஒரு அடிநிலையிலே இருக்கின்றவன். அதிலே இருந்து மேற்படிகளுக்கு வந்தால்தான் அதற்குரியதாகிய தியானம் நமக்கு கைகூடும். அதனாலே தண்டபாணி சுவாமிகள் சொன்னார்கள், இந்த தியானத்தை எப்படி செய்வதென்றால் தெய்வ திருவுருவத்தை எண்ணி செய்கின்ற தியானமாக அமைவது. அப்படி தெய்வ குரு சிந்தனையோடு வாழ்கின்ற வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதை நமக்கு எடுத்துக்காட்டுவதற்காக இந்த தெய்வ உருவத்தை கடைபிடிக்கின்ற தியான நெறியிலே வாழ்கிற வாழ்க்கை நமக்கு வேண்டும் என்று சொன்னார். அந்த வகையில் தியான வாழ்க்கை நம்மை மேலோங்க செய்கின்ற நல்லுணர்வை உருவாக்குவதற்காக உரியது.
இதைத்தான் சாந்தலிங்க அடிகளார் சொல்லுகிற போது மிக அருமையாக சொன்னார். அவர் சொல்லுகிற போது நெஞ்சம் இறைவனுக்குரியதாக ஆகின்ற வழியில் வாழ்கின்ற வாழ்க்கையை பெற வேண்டும். அப்படி வாழ்க்கையை பெறுவோமானால் நாம் உள்ளொளியை பெருக்கிக் கொள்ள முடியும். தோற்றும் உள்ளொளிக்கு உள்ளொளியாய் அதை தொழுது வாழ்தலுமாமே என்று உள்ளொளிக்கு உள்ளொளியை தொழுது வாழ்வதற்கு உரியதுதான் தியானம் என்பதாக நம்முடைய சாந்தலிங்க பெருமான் மிக அதனை ஒழுங்குபடுத்தி சொல்லுகிறார். உள்ளொளிக்கு உள்ளொளியாயதை தொழுது வாழ்தலுமாமே என்று சொல்லி, அப்படி தொழுது வாழ்வதற்கு சில காவல்கள் தேவை. வீர சைவத்திலே சொல்லுவார்கள் அட்டாவரணம் என்று சொல்லி 8 வகையான காவல்கள் சமயத்துறையிலே தேவை என்று சொல்லி, திருநீறு பூசுவது, உருத்திராட்சம் அணிவது, இது போன்றதாகிய அமைப்புகளிலே 8 வகையான அடியவர்களுடைய கூட்டத்திலே சேர்ந்திருப்பது, இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுவது, இவைகளெல்லாம் நமக்கு காவல்களாக இருக்கின்றன. வழிபாட்டுக்குரிய தியானத்திற்குரிய காவல் அமைப்புகளில் இவைகளெல்லாம் கைகூட வேண்டும் என்பதற்காக ஆவரணம் என்று சொன்னால் சுற்று காவல் என்று பெயர், மதில் என்று பெயர். அந்த வகையாக 8 வகையான காவல்களுக்குரியதாக வளர்கின்ற வளர்ச்சியில் இந்த சமய நெறி உண்டு என்று சொல்லுவார்கள். அது சாந்தலிங்க சாமிகள் சொல்லுகிறார்கள், நீ முதலிலே வணங்கி பழகு. அந்த வணங்குவதற்குரியதாக நன்மையிலே உன்னுடைய உடம்பிலே சிவ சின்னங்களை அணிந்து கொள். அந்த திருநீரும் சாதனமும் கண்டி உள்கி உணர்கின்ற உணர்வை பெறு. அந்த உணர்வின் மூலமாக இரண்டு படுகின்ற வாழ்க்கையை நீக்கிக்கொள். எவரேனும் தாமாக விளாடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உவராதே. முதலிலே நீ அவர்களை பார்த்த உடனேயே உனக்கு கசப்புணர்வுகள் மாறிவிட வேண்டும், உகந்து நிற்க வேண்டும். மாறுபடுகின்ற உணர்வுகளுக்கு காரணம் என்னவென்று கேட்டால், அவன் சிறியவன், நான் பெரியவன், அவன் தாழ்ந்தவன், நான் உயர்ந்தவன் என்கின்ற எண்ணங்கள் வருவதனாலே உவர்ப்புகள் தோன்றுகிறது. ஆதலினாலே எவரேனும் தாமாக விளாடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால், இரண்டு வகையாக அதற்கு பொருள் சொல்வதுண்டு. தாமாக திருநீரும் சாதனமும் அணிந்து கொண்டவர்களை கண்டால் என்று, இன்னொன்று எவரேனும் தாமாக, அவர்கள் யாராக இருந்தாலும் இருக்கட்டும், ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, கற்றவர்களாக இருந்தாலும் சரி, கல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, எவரேனும் தாமாக விளாடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உள்கி அவர்களை நினைந்து கொள். உவராதே அவரவரை கண்டபோது வந்து அடிமை திறம் நினைந்து, இத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு எல்லோரும் ஒரு நிலையில இருப்பவர்கள் அல்ல, பல்வேறு நிலையில இருக்கின்றீர்கள். ஆனால் இங்கே வந்தால் அவரவர்களை மகிழ்வோடு பார்க்கின்ற ஒரு பார்வை கிடைக்கிறது. அதனாலே உவந்து உவந்து பார்ப்பதோடு மட்டுமல்ல, அடிமை திறம் நினைந்து இந்த அடியவர்கள் கூட்டத்திலே நான் இருப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறதே என்று அந்த அடியவர்களுடைய கூட்டத்தை காண்கின்ற போதே நெஞ்சம் நெகிழ்ந்து உவந்து அடிமை திறம் நினைந்து உவந்து பேசி காண்கின்ற போது அன்போடு கலந்து பேசி, இவர் தேவர் அவர் தேவர் என்று சொல்லி இரண்டாட்டாது இவர் வேறு நான் வேறு என்கின்றதாக வேறுபடுத்தி பார்க்கின்ற ஒரு தன்மை இல்லாமல் எப்பொழுது நாம் வாழ்கிறோமோ அப்பொழுது நம்முடைய உள்ளத்திற்குள்ளே கடவுள் வந்து சேருகிறார்.